அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்ஆ நாளில் இந்த இரு சூறாக்களை ஓதினால் நம்முடைய பாவத்தை அது நன்மையாக மாற்றித் தரும். சூரா அலிஃப் லாம் மீம் சஜிதாவை தினமும் மக்ரிபு தொழுகைக்கு பிறகு ஓதி வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அலிஃப் லாம் மீம் சஜிதாவையும் சூரா முல்கையும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி. முஞ்சியாத்தை ஓதுங்கள். அது சூரா அலிஃப் லாம் மீம் ஆகும். ஒருவன் இதை அதிகமாக ஓதி வருகின்றான். அவன் அதிகம் பாவம் செய்தவனாக இருந்த போதிலும் மறுமையில் இந்த சூரா தனது இறக்கையை விரித்து, இரட்சகா, இவனை மன்னித்து விடு, இவன் என்னை அதிகமாக ஓதி வந்தான் என சிபாரிசு செய்யும். ஒவ்வொரு பாவத்திற்கு பகரமாக நன்மையாக மாற்றிவிடுங்கள், அவனுக்கு அந்தஸ்துகளை உயர்த்துங்கள் என Allah கட்டளையிடுவான். அறிவிப்பவர் காலித் இப்னு மஹ்தான் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் மிஷ்காத். மற்றொரு ஹதீஸில் வருவது, வெள்ளிக்கிழமையன்று ஃபஜ்ர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அலிஃப் லாம் மீம் சஜிதாவையும் சூரா தஹ்ரையும் ஓதி வந்துள்ளார்கள். மற்றொரு ஹதீஸில் வருவது, சூரா அலிஃப் லாம் மீம் சஜிதா, சூரா முல்க் இந்த இரண்டு சூறாவும் குர்ஆனின் மற்ற சூறாக்களை விட எழுபது மடங்கு சிறப்பானதாகும். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபு உபைதா. இன்ஷா Allah இந்த சூறாக்களை நாமும் ஓதி பயனடைவோமாக. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் பிறருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.